Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, guideline value வந்து அதிகமாகுது அப்படிங்கிறது வந்து ஒரு news வந்து பரவிட்டுருக்கு. ஸோ இது உண்மையா என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ guideline value அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு லேண்டுக்கு உண்டான மதிப்பை வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளவு அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மதிப்பை கொடுத்து தான் வந்து நம்ம வந்து அந்த இடத்த வந்து வாங்கணும். ஸோ மார்க்கெட் வேல்யூ வந்து கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு கவர்மெண்ட் வந்து ஒரு இடத்துக்கு வந்து ஒரு சென்ட் 1 லட்ச ரூபாய்ன்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அது மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 4 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா வந்து போயிட்டு தான் இருக்கும். ஸோ இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த guideline value அப்படிங்கிறதான் வந்து நம்ம வந்து ரொம்ப முக்கியம். கவர்மெண்ட்டுக்கு அந்த guideline value தான் வந்து கரெக்டான ஒரு வேல்யூவாக வந்து அது கன்சிடர் பண்ணுறாங்க. நீங்கள் stamp duty எடுக்கிறப்பவும் சரி, அதுக்கப்புறம் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டுறப்பவும் சரி, அந்த இடத்தோட guideline வேல்யூலேருந்து தான் வந்து 7% ப்ளஸ் 2% வந்து நம்ம கட்டுறோம். இப்போ வந்து நம்ம எக்ஸ்ட்ரா மார்க்கெட் வேல்யூ கூட போட்டு நம்ம பத்திரப்பதிவு பண்ணிக்கலாம், அது பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் guideline value வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதான் வந்து சட்டம் சொல்லுது. அடுத்து வந்து இப்போது guideline value அதிகமாக இருக்குன்னு நிறைய இடத்துல வந்து news வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து 20% அதிகமாகுது, 50% அதிகமாகுது, கவர்மெண்ட் எல்லா நாம்ஸும் வந்து மாற்றுறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நிறையா வீடியோஸும் கூட நீங்கள் யூடியூப்பில் வந்து பார்த்துருக்க முடியும். ஸோ பத்திரப்பதிவு கட்டணங்கள் எல்லாமே 70% வந்து அதிகமாக போகுது, ஏழைகள்லாம் வந்து இனிமேல் நிலம் வாங்க முடியாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது வரைக்கும் அஃபீஷியலாக guideline value increase ஆகிறத பற்றி எந்த இன்ஃபர்மேஷனும் வந்து கவர்மெண்ட்லேருந்து வரல. ஸோ இதை வந்து நிறையா பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை வந்து ஒரு ஆஃபீஸர்ஸ் சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க. இது வரைக்கும் எந்த இன்ஃபர்மேஷனும் கவர்மெண்ட்லேருந்து ப்ராப்பராக வந்து வரல. ஸோ இதை பற்றின வந்து ஏதாவது ரூமர்ஸ் வந்து பரவிட்டு இருக்கு அப்படின்னா அதை வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, இது வந்து நிறையா பேர் வந்து இந்த மார்க்கெட் வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இல்லை வந்து ஏதாவது லேண்டு சேல் ஆகிறதுக்கு பூஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறக்காக கூட இதை வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து இப்போவே வந்து guideline value அதிகமாக போகுது, இப்போவே நீங்கள் இடம் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இடம் வாங்கினீங்கன்னா 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா வந்து கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கம்மியாகும் அப்படிங்கிறக்காக கூட இந்த மாதிரி ரூமர்ஸ் வந்து கிளப்புவாங்க. ஸோ அஃபீஷியல் இன்ஃபர்மேஷன் வர வரைக்கும் நம்ம எதையும் வந்து நம்ம பண்ண வேண்டியதில்லை. ஸோ இன்ஃபேக்ட் வந்து இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து 4% அப்படின்னு மாற்றினாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறையா போராட்டத்துக்கு அப்புறம் வந்து 2% திரும்ப மாற்றிட்டாங்க. ஸோ அதனால guideline value increase ஆனாலும் சரி, திரும்ப வந்து என்ன ஆகாது, மார்க்கெட் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகாமல் இருக்கிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் திரும்ப அவங்க வந்து அந்த guideline value குறைக்கிறக்கும் வந்து வாய்ப்புகள் இருக்குது. இல்லை இந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு உண்டான செலவுகள் பத்திர stamp duty வந்து 7% 5% மாற்றுற கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எதையுமே வந்து ரூமர்ஸ் அஃபீஷியல் இன்ஃபர்மேஷன் வர வரைக்கும் நம்பாமல் இருக்கிறதா நமக்கு பெஸ்ட்டு. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.